Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் காலை எழும் பழக்கம் கற்ற முயல். ஒரு அழகிய காடு. அந்த காட்டுக்குள்ள ஒரு முயல் குடும்பம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. பசங்களா, நீங்கள் இன்னும் பெருசாயிட்டீங்க, அதனால் இனிமே உங்களோட உணவை நீங்கள் தான் தேடிக்கணும். காலையில் சீக்கிரமாக எழுந்திருச்சு எல்லா உணவையும் சேகரித்து வச்சுக்கோங்க. அப்புறமா ரொம்ப வெயிலாக இருக்கும், உங்களை உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பெரிய முயல் சீக்கிரமாக தூங்கிருச்சு, காலையில் எந்திரிக்கணும்னு. சின்ன முயல் அவங்க ஃப்ரெண்டு ஆந்தைக்கிட்டெல்லாம் பேசிட்டு நைட்டெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தூங்குனாங்க. பெரிய முயல் டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. காலையில் எந்திரிச்சோடனே அவங்களுக்கு என்னென்ன தேவையான உணவோ எல்லாத்தையும் சேகரித்து ஒரு கூடைக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. தம்பி முயல் ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சாங்க காலையில். அவருக்கு எந்திரிக்கும் போதே ரொம்ப பசி. எங்கடா உணவு இருக்குன்னு போய் தேட போகிறார். எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. ரொம்ப வெயில் வேற, அவருக்கு ரொம்ப பசி, கஷ்டமாக இருக்குது அவருக்கு, என்னடா பண்ணுறதுன்னு. அப்போது உங்கள் அண்ணன் முயல் வந்து, இந்த தம்பி நீயும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போதான் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ நம்மளும் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சா நம்மளுக்கு பிடிச்ச உணவை நம்மளே எடுத்துக்கலான்னு. அதனால் அடுத்த நாள் காலையிலேருந்து அவங்க அண்ணன் கூடயே அந்த தம்பி முயலும் சீக்கிரமாக எந்திரிச்சு அவங்களோட உணவை சேகரிச்சுக்கிட்டாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்மளும் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சா நம்மளுக்கு என்ன தேவையோ அது நம்மளாலவே ஈஸியாக ஜாலியாகவும் பண்ணிக்கலாம். நன்றி.